வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் RSS அமைப்பின் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது.
एक, दो, एक, दो।
இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் RSS அமைப்பு சார்பில் அணிவகுப்பு ஊர்வலம் நடைபெற்றது. கோவில்பட்டி சாலையிலிருந்து துவங்கிய ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக லட்சும நாராயணன் நகர் வரை சென்று மீண்டும் மதுரை சாலையில் உள்ள ராஜீவ் நகர் பிரிவு சாலையில் நிறைவு பெற்றது. பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்ற ஊர்வலத்தின் நிறைவாக தனியாருக்கு சொந்தமான திடலில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊர்வலத்தை முன்னிட்டு நூற்றுக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
एक, दो, एक, दो। एक, दो, एक, दो। एक, दो, एक, दो।